அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் தேங்காய் கேக் எப்படி செய்கிறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த கேக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஏனைய கேக்குகள் செய்கிற மாதிரி அதிகளவான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இந்த கேக் செய்ய போகிறதில்ல. குறைவான இன்க்ரீடியன்ஸை வச்சு மெயினாக தேங்காவை வச்சு அதே நேரம் பட்டரோ ஆயிலோ சேர்த்தாம தான் இந்த கேக்கை வந்து நாங்கள் செஞ்செடுக்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு டீ டைமுக்கு ஏதாவது சாப்பிடணும்னு நினச்சா கூட குறைவான நேரத்தில் ரொம்பவே ஈஸியாக இந்த கேக் எங்களுக்கு செஞ்சு கொள்ளலாம். வாங்க இந்த கேக் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இந்த கேக்குக்கு நான் எடுத்திருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸையுமே நான் ஒரு கப்பால் தான் மெஷர் பண்ணி எடுத்திருக்கிறேன். நீங்களுமே அதை மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க, அப்போ ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த கேக் செய்கிறதுக்காக வேண்டி இப்போ நான் வந்து கருப்பட்டி எடுத்திருக்கிறேன். இது வந்து கித்தில் கருப்பட்டியோ அல்லது பனங்கருப்பட்டியோ இல்லை, ஜஸ்ட்டு சீனி கருப்பட்டி தான். இந்த கருப்பட்டியை வந்து இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த கப்பால் ஒரு 1.75 கப் அளவுக்கு கருப்பட்டியை வந்து இதை மாதிரி ஒரு சட்டியை காய வச்சு சட்டியில் சேர்த்திருக்கிறேன். பாருங்கள், கருப்பட்டி வந்து லைட்டாக சூடாகி வந்து கொண்டிருக்குது. இந்த ஸ்டேஜில் இதை மாதிரி பிரட்டி விட்டுட்டு நான் இதுக்கு வந்து எந்த கப்பால் நான் கருப்பட்டி எடுத்தேனோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கொள்கிறேன். பாருங்கள், நீங்கள் இதுக்கு பதிலாக கருப்பட்டி இல்லாமல் சீனியை கூட காய்ச்சி இந்த மாதிரி கேரமலைஸ் பண்ணி சேர்த்திக்கொள்ளலும். சீனி எடுக்கிறேன்னு சொன்னாலும் நீங்கள் இதே அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் வந்து சீனியை கேரமலைஸ் பண்ணுற டைமுக்கு ஒரு 3 அல்லது 4 கரண்டி சீனியை போட்டு அதை கேரமலைஸ் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றி காய்ச்சி விட்டுட்டு அதுக்கு பிறகு மீதி சீனியை போட்டு இதை மாதிரி நல்லா கலர் வாரத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், நான் ஆல்ரெடி சேர்த்தின கருப்பட்டியெல்லாம் நான் வந்து கட் பண்ணி போட்டிருந்தால் கூட கரைகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. அது கரைஞ்சி வந்ததுக்கு பிறகு நான் எந்த கப்பால் கருப்பட்டி போட்டேனோ அதே கப்பால் ப்ரௌன் சுகரும் ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்திருக்கிறேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பட்டி வந்து 1.75 கப் அளவும் சீனி வந்து 1/4 கப் அளவுக்கும் சேர்த்திருக்கிறேன். எங்கட வந்து கருப்பட்டி இதை மாதிரி நல்லா கொதிச்சு வர டைமில் நான் துருவி வச்ச தேங்காவை சேர்த்திக்கொள்கிறேன். தேங்காய் வந்து 1.5 கப் அளவுக்கு சேர்த்திருக்கிறேன். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ் கோகோனட்டாக நீங்கள் துருவி சேர்த்திக்கொள்ளுங்க. கேக் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தேங்காவையும் சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி நல்லா கிளறி விட்டு ஒரு 1 to 2 minutes கொதிக்க வச்சுட்டு இதை ஆற வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நான் அதை ஆற வச்ச அதே கேப்பில் இதுக்கு நான் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பேரிச்சம்பழம் சேர்த்தி கொள்ள போகிறேன். அதே நேரம் ரேசனும் சேர்த்தி கொள்ள போகிறேன். பேரிச்சம்பழம் கொஞ்சம் எடுத்து இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு பேரிச்சம்பழம் அல்லது ரேசன் எதுவுமே வேணாம்னு சொன்னால் தேங்காவை மட்டும் சேர்த்து இந்த கேக்கை செய்யலும். பாருங்கள், எங்களை இந்த சீனி கலவை வந்து ஓரளவுக்கு ஆறி இருக்குது. ஆனால் அதில் வந்து இன்னுமே சூடு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஆல்ரெடி நாங்கள் கட் பண்ணி வச்ச பேரிச்சம்பழத்தையும் அதே நேரம் ஒரு கப் அளவுக்கு ரீசனும் சேர்த்திக்கொள்கிறேன். பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்த பேரிச்சம்பழமும் சரியாக ஒரு கப் அளவுக்கு இருக்குது. அதே நேரம் ஒரு கப் அளவுக்கு ரீசனும் சேர்த்திக்கொள்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி விஸ்க வச்சு திருப்ப ஒரு முறை நல்லா இதை மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன்.
இந்த மிக்சரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இன்னுமே சூடு இருக்குது. இதை வந்து நாங்கள் நல்லாவே ஆற வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இது நல்லா ஆறினதுக்கு பிறகு நான் 2 முட்டை எடுத்திருக்கிறேன். முட்டையை வந்து இதை மாதிரி நல்லா ஒரு ஃபோர்க்கை வச்சு பீட் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த கலவையோடு சேர்த்திக்கொள்ள போகிறேன். நீங்கள் இந்த கேக்குக்கு நாங்கள் அடுத்த கேக்குகளுக்கு முட்டை சேர்த்துற மாதிரி அதிகளவான முட்டை எதுவுமே சேர்த்து தேவையில்லை. 2 முட்டையை தாராளமாக போதுமானது. நல்லா முட்டையும் இதை மாதிரி பீட் பண்ணி விட்டுட்டு இந்த மிக்சரோட சேர்த்து திருப்பி இதை ஒரு முறை நல்லா இதே ஃபோர்க்கால் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இந்த கேக் செய்கிறதுக்கு எங்களுக்கு பீட்டரோ அல்லது விஸ்கோ எதுவுமே தேவையில்லை. ஒரு ஃபோர்க் இருந்தாலே போதும். இதை மாதிரி அதாலேயே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு எங்களுக்கு கேக்கை வந்து நைஸாக அடித்து எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், இப்போ இதெல்லாம் வந்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு நான் மா சேர்த்திக்கொள்ள போகிறேன். இதுக்கு நீங்கள் கோதுமை மா அல்லது மைதா மா எது வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். நான் வந்து சேர்த்திருக்கிறது மைதா மா. நாங்கள் எந்த கப்பால் தேங்காய் சீனி எல்லாம் எடுத்தோமோ அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்திருக்கிறேன். அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்திருக்கிறேன். அதோட டேஸ்ட்டுக்காக வேண்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்திருக்கிறேன். இப்போது இந்த மாக்கலவையை வந்து நான் ஃபோர்க்காலேயே அடித்து எடுத்துக்கொள்கிறேன். நான் இதுக்கு விஸ்க் எதுவுமே யூஸ் பண்ணலை. பாருங்கள், இதை மாதிரி நான் ஃபோர்க்கை வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா அடித்து எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் ஒரு விஸ்கு அல்லது ஃபோர்க்கு இருந்தால் நல்லா பீட்டர் எல்லாம் இந்த ஸ்டேஜில் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் பீட்டரை வச்சு அடித்தோம்னு சொன்னால் நாங்கள் இதுக்கு சேர்த்திருக்கிற ரீசன் அதே நேரம் பேரிச்சம்பழம் எல்லாமே நல்லா அடிப்பட்டு வந்துடும். அது வந்து அடிப்பட்டால் ரொம்பவே நல்லா இருக்காது கேக் வந்து. ரீசன் அதே நேரம் பேரிச்சம்பழம் எல்லாம் நல்லா கடிப்படுகிறதுக்கு இருந்தால் தான் நல்லா இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இதுக்கு வாசனைக்காக வேண்டி வெனிலா எசன்ஸ் சேர்த்திருக்கிறேன். வெனிலா எசன்ஸை சேர்த்தினதுக்கு பிறகு திருப்ப ஒரு முறை இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து இதுக்கு வாசனைக்காக வேண்டி வெனிலா எசன்ஸ் இல்லைன்னு சொன்னால் ஏலக்காய் ஒரு 4-5 ஏலக்காவை அடித்து விட்டுட்டு கூட இதோட சேர்த்திக்கொள்ளலும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பேக்கிங் ட்ரே எடுத்து அதுக்கு வந்து ஆயில் பேப்பரை போட்டு நாங்கள் அடித்து வச்ச கேக் கலவையை அதுக்கு ஊற்றிக்கொள்கிறேன். நாங்கள் எங்களோட அவனை வந்து 5 மினிட்ஸுக்கு ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். நல்லா அவன் வந்து ஹீட் ஆகினதுக்கு பிறகு நாங்கள் இந்த கேக் கலவையை வச்சு ஒரு 180 டிகிரியில் ஒரு 35 நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கொண்டால் எங்களோட கேக் வந்து சூப்பராக வரும். இந்த கேக்கை வந்து நீங்கள் அவனில் தான் பேக் பண்ணி எடுக்கணும்னு சொல்லி இல்லை, நீங்கள் வந்து அடுப்பில் வச்சு கூட பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். அதே நேரம் நீங்கள் இந்த மாதிரி பெரிய ட்ரேயில் ஊற்றி தான் பேக் பண்ண வேணும்ன்ற அவசியமும் இல்லை. எங்களை வீட்டில் ஏதாவது சின்ன பாத்திரங்கள், சாதாரணமாக நாங்கள் வந்து வட்டலாப்பம் எல்லாம் போடுவோம் இல்லையா, வட்டலாப்ப கப்பு அல்லது ஏதாவது சில்வர் கப்புகள் இருந்தால் கூட சின்ன கப்புகளில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கப் கேக் மாதிரி ஊற்றி கூட எங்களுக்கு அடுப்புலையே இதை பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலும்.
நான் அடுப்பில் பேக் பண்ண எப்படின்னு சொல்லி உங்களுக்கு இதில் காட்டலை. நீங்கள் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வரும், அடுப்பில் வந்து கேக்கை வந்து இதை மாதிரி பேக் பண்ணி எடுக்கிறேன்னு சொல்லி. உங்கள்கிட்ட அவன் இல்லைன்னு சொன்னால் கவலை தேவையில்லை, நீங்கள் அடுப்புலேயே அழகாக கேக்கை பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், எங்களோட கேக்கு வந்து எவ்வளோ சூப்பராக பேக் ஆகி வந்திருக்குது. பார்க்குறதுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்குது. நான் வந்து இதில் ஒரு விஷயத்தை கவர் பண்ண மறந்துட்டேன். அதாவது என்னன்னு சொன்னால், மேலால் நான் இதுக்கு கொஞ்சம் கஜு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் மேலால் கேக்கை வந்து ட்ரேயில் ஊற்றி விட்டதுக்கு பிறகு இதை மாதிரி கஜுவை கொஞ்சம் மேலால் போட்டு எடுத்துக்கொள்ளலும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாவே இருக்கும். நான் மேலால் மட்டும்தான் ஜஸ்ட் போட்டிருக்கிறேன். உள்ளுக்குள்ளேயெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அடிக்கலை. உள்ளுக்குள்ளே ரீசனும் பேரிச்சம்பழமும் தான் போட்டது. ரொம்பவே இந்த கேக் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே சூப்பர் சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு டீ டைமுக்கு ஏதாவது சாப்பிடணும்னு நினச்சா வீட்டில் தேங்காய் இருந்தால் நீங்கள் இதை மாதிரி செய்யலும். இந்த கேக்கில் அடுத்த ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இதுக்கு பட்டர் சேர்த்தவும் இல்லை, அதே நேரம் ஆயில் சேர்த்தவும் இல்லை. ஜஸ்ட்டு மாவும் 2 முட்டையும் அதே நேரம் கருப்பட்டியும் அதே நேரம் பேரிச்சம்பழம் ரேசன் அதுவும் ரெண்டு ரெண்டு முட்டையும் தான் சேர்த்து செஞ்சிருக்கிறோம். நீங்கள் எந்த கேக்கை பார்த்தீங்கன்னு சொன்னாலும் ஆயில் அல்லது பட்டர் யூஸ் பண்ணி தான் செய்வாங்க. ஆனால் இந்த கேக்குக்கு நாங்கள் அதை எதுவுமே யூஸ் பண்ணலை. அப்படியா இருந்தாலும் பாருங்கள், எங்களோட கேக் எவ்வளோ சூப்பர் சாஃப்டாக ரொம்பவே அழகாக அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாக வந்திருக்குது. நீங்களும் முடியுமா இருந்தால் வீட்டில் தேங்காய் இருந்தால் ஒரு நாளைக்கு நான் சொன்ன இந்த அளவுகளை யூஸ் பண்ணி இந்த கேக்கை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக அதே நேரம் ரொம்பவே சூப்பராக கேக் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் என் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் யூஸ்ஃபுல்லான அதே நேரம் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.